நீ நம்புறதுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு இடம் தேவை உனக்கு. அது என்ன இடம் அப்படின்னா கோயில். ஒரு ஒரு இடம் தேவை. அந்த நம்பிக்கையான, அதாவது நீ ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அதை தாண்டி உனக்கு ஒரு ஒரு உனக்கு ஒரு சக்தி தேவை. அந்த சக்தி அது இறைவன். இறைவனை தாண்டி வேறு எதுவும் இருக்காது. ஆனால் இறைவன் உனக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வந்த மகான்கள் இல்லை, எவ்வளவோ பேர் சொல்லிட்டாங்க, எவ்வளவோ சித்தர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் அது எதையுமே நம்ம ஆளுங்க காதில் வாங்கிக்கல. ஏன்னா இவனுடைய அகங்காரம் அதை தடுக்குது, அதை தடுத்து நிறுத்துது. நான் எப்படி இறைவன் ஆக முடியும் அப்படின்ட்டு. ஆனால் வந்த முருகர் முதற்கொண்டு மற்ற எல்லா கடவுள்களும் சரி, ஜீசஸாக இருக்கட்டும், புத்தராக இருக்கட்டும், எல்லாருமே இறைவனை தனக்குள்ளே உணர்ந்து கருணை குணத்தை வளர்த்துக்கிட்டு இறைவன்கிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டாங்க. இதுதான் சூட்சமும், இதுதான் ரகசியம். ஆனால் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணுறீங்களா? முடியாது. ஏன்னா நீங்கள் இன்னும் அந்த கருணையே உங்களுக்குள்ளே வரல. இன்னும் மாமிசம் சாப்பிட்றது, அடுத்தவனை எப்படி ஏமாற்றலாம், அடுத்தவனுக்கு எப்படி துரோகம் விளைவிக்கலாம், அடுத்தவனை எப்படி போட்டு நசுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க மேலேயே உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு கருணை குணமே செத்து போச்சு. உங்களுக்குள்ள கருணை குணம் இருக்குது, இருந்தும் அந்த கருணையை நீங்கள் அக்செப்ட் பண்ண விரும்பல. ஏன்னா மாயையிலும் ஆசையிலும் நீங்கள் ஓடிட்டு இருக்கும்போது அந்த ஆசை தூண்டுதல் பேரில் என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு புது புது புதிய புதிய ஆசையில் போய் நீங்கள் சிக்கிட்டு அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காண்டி இங்கே என்ன வேணாலும் பண்ணலாம், ஏது வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. சத்தியமாக அப்படிலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதையும் மீறி நீங்கள் ஒருத்தரையோ சரி வேறு யாரையோ சரி ஏமாற்றியோ இல்லை நசுக்கியோ அடிச்சியோ பிடிச்சியோ நீங்கள் ஒரு ஒரு பொருளை வாங்கிக்க முடியும்னு வச்சுக்கோங்க. சரி, நீங்கள் ஆசைப்பட்டதை நீங்கள் நிறைவேற்றிக்க முடியும்னு வச்சுக்கோங்க. ஆனால் அது நிரந்தரமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. நம்மளை யார் கவனிக்க போகிறா, நம்மளை யார் பார்க்க போகிறா, நம்ம என்ன வேணாலும் இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அது கிடையாது. உங்களுக்குள்ள ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடியும் எப்போவுமே உங்கள் உங்கள் உடம்புல உங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் ஒருத்தன் உங்களுக்குள்ளே இருக்கான், அவன் கவனிச்சுட்டே இருக்கான், அவன் ஒவ்வொரு நொடியும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கான். இதுதான் வந்து திருமூலர் சொல்கிறாரு, கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வோர் கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கோள், கண்காணியாய் கலந்தெங்கும் நின்றனை கண்காணியை கண்டார் களவொழிந்தாரே அப்படின்றார். அப்படின்னா என்ன? ஒவ்வொரு நொடியும் கண்காணியாக உன்னை சுற்றியும் இருக்கிறாரு, உனக்குள்ளேயும் இருக்கிறாரு. அவர் ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனிச்சுட்டே இருக்கிறார், உன்னை பார்த்துக்கிட்டே இருக்காரு. எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம், அந்த சிரசில் இருக்கார். எங்கன்னா நம்மளுடைய புருவ மத்தியத்தில் தான் இறைவன் இருப்பிடம். அங்கிருந்து ஒவ்வொரு நொடியும் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் இங்கே என்ன வேணாலும் செஞ்சிடலாம், என்ன வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்னா அப்படிலாம் இங்கே தான் மாயையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. மாயையிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒன்று தியான கலைகள், யோக கலைகளும் மெய்நிலையை சார்ந்து வந்துடணும். சரி, கோயில்களில் ஏன் சிலையை பிரதிஷ்டை பண்ணாங்க அப்படின்னு தெரியுமா? அதை பற்றி தான் நம்ம ஃபஸ்ட்டு பேசணும்.
கோயில்களில் பிரதிஷ்டை செய்கிறது எதுக்கு அப்படின்னா, உனக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு இடம் தேவை. அது கடவுளாக தான் இருக்க முடியும். இல்லைனா உன்னால் எதையுமே இங்கே நம்ப முடியாது, உன்னால் எதுவுமே பேச முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. முதல்ல நீங்கள் கோவிலுக்கு போவீங்க, கோவில்கிட்ட போயிட்டு கடவுளே அப்படின்னு சொல்லி இப்படி தான் கும்பிடுவீங்க. இது எங்கன்னா கண்ணை மூடிட்டு தான் கும்பிடுவீங்க. கண்ணை மூடிட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவன் கிட்ட தான் நீங்கள் முறையிடுவீங்க, உங்களுடைய வேண்டுதல்களை வைப்பீங்களே தவிர எதிரில் இருக்கிற சிலை கிட்ட இல்லை. நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவன் கிட்ட நீங்கள் அந்த ஆலோசனையை வைக்கும்பொழுது அது என்ன ஆகுது தெரியுமா? நேரடியாக உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவன் கிட்ட போய் அது முறையிடுது. அது சரியானதாக இருந்தால் உடனே செய்யும். மற்றபடி கோயில்களில் பிரதிஷ்டை செஞ்சு வச்சிருக்கிற சிலைகளோ இல்லை கற்சிலைகளோ இதெல்லாம் வந்து ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. ஆனால் என்னென்னா அதுலேயும் விஷயம் இருக்குது. ஒரு கோயில்கள் கட்டி வச்சிருக்கிறதுல ஒரு செயலை ஒருத்தர் செய்கிறதுக்கும் நூறு பேர் சேர்ந்து செய்கிறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. இது எப்படின்னா, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குது. அந்த ஒரு பெரிய பாறாங்கல்லை ஒருத்தரை தூக்குறதுக்கும் நூறு பேர் சேர்ந்து தூக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒருத்தர் தூக்குனா கஷ்டமாக இருக்கும், நூறு பேர் சேர்ந்து தூக்குனா சுலபமாக தூக்கிடலாம். அப்போது நூறு பேரும் ஒரு இடத்துல குவியும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே ஒரு ஆற்றல் உருவாயிரும், பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்றது உருவாயிரும். இதுதான் இதில் இருக்கிற சூட்சமமே தான். இந்த நூறு பேரும் ஒரு இடத்துல சேரும்போது பிரபஞ்ச ஆற்றல் அப்படின்றது அங்கே அதிகப்படியாக ஈர்க்கப்படுது. ஈர்க்கப்படும் போது அங்கே நீங்கள் போன உடனே உங்களுடைய உடலுக்கும் ஒரு புத்துணர்வு, நீங்கள் நினைக்கிறத அங்கே சங்கற்பம் வைக்கும்போது முக்தி கிடைக்கும், அவ்வளோதான். இது எப்படின்னா, நூறு பேர் சேர்ந்து சமைச்சு ஆளு கொஞ்சம் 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 சாப்பிட்டு போகிறது. உங்களுக்கு வயிறும் நிறையாது, வயிறு நிறைய மாதிரி இருக்கும், ஆனால் வயிறு நிறையாது, கொஞ்சம் கொஞ்சம் தானே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி. ஆனால் அப்போ இறைவனோட ஆற்றலை முழுமையாக உள்வாங்கிக்கிறது எப்படின்றத நம்மளுடைய சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போன மிகப்பெரிய ஒரு சூட்சுமங்கள். அதன் வந்து யோக கலைகள் அப்படின்றது. யோக கலைகள் செய்யும் போது என்ன ஆகும்னா, தனக்குள்ளே இருக்கிற இறைவன்கிட்ட நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். முதல்ல இந்த மனம் தான் எல்லாத்துக்குமே. கோயில்களுக்கு போனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ந்துரும், நீங்கள் வந்து உடனே சரியாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நம்ப வச்சிருக்கிறாங்க. நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். ஏன்னா ஜீசஸ் எந்த ஒரு கோயில்களுக்கும் போய் வழிபடலை, எந்த சிலைகளையும் வழிபடலை. புத்தர் எந்த கோயில்களுக்கும் போய் வழிபடலை. இருந்த சித்தர்களில் எல்லாருமே எந்த சிலைகளையும் வழிபடலை. நட்டக்கல்லை தெய்வம் என்று நான்கு புட்பம் பூட்டியே சுற்றி வந்து முணமுணவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சாட்டவும் கரிச்சுவை அறியுமோ அப்படின்றவர் வந்து சிவவாக்கியர் அப்படின்ற. நட்டக்கல் என்னைக்கிடா பேசியிருக்கு, இறைவன் உனக்குள்ளேயே இருக்கிறாரே அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. அப்போது பக்தி மார்க்கம் தேவைதான், கோயிலுக்கு போகணும் தான், இல்லைன்னு சொல்லலை. அது பேசிக் ஆயிரும். அது அது பேசிக், அதாவது முதற்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்திற்கான முதற்படி எதுனா கோயில்கள் தான். அதை தாண்டி நீங்கள் ஞான யோகத்திற்கு வரவே முடியாது. முதற்படி கோயில்கள் தான். கோயில்கள் அவசியம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எத்தனை நாளைக்கு நீங்கள் அங்கேயே உட்காந்துட்டு இருப்பீங்க? அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை நீங்கள் காண வேணாமா? பிறவியினுடைய பயன் என்ன, பிறவியினுடைய நோக்கம் என்ன, எதுக்காக இங்கே பிறந்திருக்கோம், நம்ம பிறப்பெடுத்திருக்கிற காரணம் என்ன அப்படின்றது யாருன்னா ஒரு நாளாச்சும் அறிய முற்பட்டிருக்கீங்களா? அறிஞ்சிருக்க மாட்டீங்க. எனக்கு பிரச்சனை, என் பிரச்சனை தீர்ந்து போகணும், அதுக்கு எனக்கு ஒரு ஒரு இடம் தேவை, அது கோயில், அவ்வளோதான். சரி, கோயிலுக்கு போனால் அது தற்காலிகமாக தானே தீர்வாக இருக்குது, நிரந்தர தீர்வாக இருக்கா?
நிச்சயமாக தீர்வாக இருக்கார். அப்போ இறைவன் எங்கே தான் இருக்காரு? அப்போ இறைவனுடைய ரூபம் தான் என்ன அப்படின்னா ஜோதி வடிவானவர் இறைவன். இதுதான் வள்ளலாரும் சொல்கிறாரு, எல்லாருமே சொல்கிறது இதுதான். வள்ளலார் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்ட்டார். இதே சிவவாக்கியர் ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியேன்றார். எப்படி அந்த ஜோதியை பார்க்காம கோடி கோடி எண்ணிறந்த கோடி கோடிக்கணக்கு பேர் மேலே செத்துட்டான் அப்படின்றார். அப்போது ஜோதியை நீங்கள் அறிஞ்சிட்டீங்க அப்படின்னா, ஜோதியை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா, அந்த ஜோதி கூட இரண்டரை போய் கலக்கிற யுக்தியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்ச முக்தி, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ இறைவன் கிட்ட எப்படி போய் கலக்கிறது அப்படின்னா யோக கலைகளை செய்யணும். சரி, யோக கலைகள் எப்படி செய்யணும்? நான் போய் அப்படியே அமைதியாக உட்காந்துருவா, அப்படியே போயிட்டு அப்படியே இப்படி கண்ணை மூடிட்டு அப்படியே உட்காந்துருவா அப்படின்னா அப்படியெல்லாம் பண்ண முடியாது. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தை, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. நீங்கள் எந்த யோகம் பண்ணாலும் செய்யுங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் முறைப்படி ஒரு குருவின் உபதேசத்துடன் நீங்கள் போனீங்க அப்படின்னா இதில் இறுதி என்ன அப்படின்னா யோகத்தில் மோட்சம் முக்தி, அதாவது மரணமில்லா பெருவாழ்வு, பிறவியில்லா பெருவாழ்வு. ஒவ்வொரு உயிர்களும் சரி இங்கே வந்திருக்கிறது மோட்ச முக்திக்கு தான். அப்போ எறும்பு யானையா பூச்சி புழுவெல்லாம் இருக்கலாம், அப்போ அதெல்லாம் மோட்ச முக்திக்கு வந்திருக்கானா? இல்லை, அது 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 செய்த வினைகளை அனுபவிக்கிறதுக்காண்டி வந்திருக்கு. ஆனால் மனித பிறப்பு அப்படின்றது அவ்வளோ சாதாரண ஒரு பிறப்பு கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அரிது அரிது மானிடர் பிறப்பு அரிது அப்படின்றாங்க. மனித பிறப்பு அப்படின்றது அவ்வளோ சாதாரணமாக ஒருத்தருங்களுக்கு வந்துடவே வந்துடாது. அப்போ மனித பிறப்பு எடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ இறைவன் கிட்ட இரண்டரை எப்படி கலக்கிறது? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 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 சிவனுடைய ஒரு ரூபம் எடுத்துக்கங்க. இப்படி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே கண்ணை மூடி மேலே நிலா இருக்கும், கொண்டை போட்டிருப்பார், கழுத்தில் பாம்பு இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளாவது அவர் ஏன் அப்படி உட்காந்துட்டு இருக்காரு, அவர் அப்படி உட்காந்து அவர் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு, கண்ணை மூடி என்னதான் தெரியுது அவருக்கு அப்படின்றது ஒரு நாளாச்சும் நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தியான கலைகளுக்கும் யோக கலைகளுக்கும் நீங்கள் வந்திருப்பீங்க. தியானமும் தவமும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒன்றிணைந்த ஒரு விஷயம், நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் மாயையில் ஓடிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், இந்த மன அழுத்தம், இந்த தேவையில்லாத விஷயங்களில் போய் நீங்கள் மாட்டிக்கிறீங்க. நீங்கள் என்னைக்கு புறத்தில் எல்லாத்தையும் தேடாமல் அகத்தில் உள்ள பயணம் பண்ண, உங்களுக்குள்ள ஒரு மாபெரும் ஒரு உலகம் இருக்குது, பேரின்பம் அது. அந்த பேரின்பத்தை கூட நீங்கள் பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இறைவன் கிட்ட நீங்கள் நேரடியாக கனெக்ட் ஆகி பேச ஆரம்பிச்சிடலாம். இதுதான் இதில் இருக்கிற சூட்சுமம்.